பிரபல கல்லூரியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. கோவை கிரிநத்தம் பகுதியிலுள்ள PPG செவிலியர் கல்லூரியில் புதிதாக சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி PPG குழுமத் தலைவர் டாக்டர் LP Thangavelu தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக தாளாளர் சாந்தி தங்கவேலு, துணைத் தலைவர் அக்ஷய தங்கவேலு மற்றும் அஸ்வின் மருத்துவமனையின் மருத்துவர் அசோக்குமார், PPG குழும செயல் இயக்குனர் அமுதகுமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். பின்னர் கல்லூரி முதல்வர் முனைவர் லிங்கராஜ் சித்ரா வரவேற்புரை வழங்கினார். அவரைத் தொடர்ந்து மருத்துவர் அசோக்குமார் தனது உரையில் செவிலியர் படிப்பின் முக்கியத்துவம் பற்றியும் அதற்கான வேலைவாய்ப்பு குறித்தும் விளக்கினார். கல்லூரியின் துணைத் தலைவர் அக்ஷய தங்கவேல் பேசுகையில், PPG கல்லூரி துவங்கி 28 வருடங்கள் நிறைவு பெற்றதையும் இங்கு நல்ல செவிலியர்களை உருவாக்கி மக்களுக்கு சேவை செய்ததையும் குறிப்பிட்டார். அவரைத் தொடர்ந்து PPG குழுமத்தின் தலைவர் மருத்துவர் LP Thangavelu தனது சிறப்புரையில், செவிலியர் பணி தன்னலமற்றது, மேலும் நோயாளிகளின் வலியை போக்குவதும் அவர்களது வாழ்க்கையில் ஒளியேற்றுவதும் அவர்கள் முகத்தில் வரும் சிரிப்பு செவிலியர்களுக்கு மனமகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார். இந்திய மற்றும் உலக நாடுகளிலும் வேலை வாய்ப்புகள் நிறைந்துள்ளதை எடுத்து உரைத்தும் விட முயற்சி வெற்றி தரும் என்பதை உணர்த்தினார். பின்னர் கல்லூரியின் மூத்த மாணவ மாணவிகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மாணவர்களுக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு பற்றி ஆசிரியர் பிஷப் மெத்துசலா உரையாற்றினார். இதில் உதவி பேராசிரியர் ஏஞ்சல் ரோஸ் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
New language. So it will be overwhelming at the first. I still remember the first time I came here. I was at the bus station, I couldn't <laughs> read the signboards. I don't know where I was or what it meant, but it's better now. I can read, I can write my name in Tamil, I can speak in Tamil. So I take it as an achievement.
വർഷം മുമ്പ് ഇവിടെ എത്തിച്ചേർന്നൊരു കുട്ടിയാണ്. ഇതേ സെയിം ഒരു എക്സൈറ്റ്മെൻറ്റും ഒരു ത്രില്ലും ഒരു ഫിയറൊക്കെ ആയിട്ടാണ് ഞാനും കോളേജ് ലൈഫ് ബിഗിൻ ചെയ്യാൻ വേണ്ടി വന്നത്. Very supportive. അവർ ഭയങ്കര സപ്പോർട്ടീവായിരുന്നു. എന്തെങ്കിലും കാര്യം നമ്മൾ എന്തെങ്കിലും ഡൗട്ട് കാര്യങ്ങൾ നമ്മൾ ചോദിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അത് ക്ലിയർ ചെയ്യുന്നതിലും വളരെ പ്രയോറിറ്റി കൊടുക്കുന്ന ഫാക്കൽറ്റീസിനാണ് എനിക്ക് ഭയങ്കര കീ ഫാക്ടറായിട്ട് തോന്നിയത് ഈ കോളേജ് ഫസ്റ്റ് വന്നപ്പോൾ തന്നെ.
கல்லூரி என்னை எப்படி உருவாக்கியுள்ளது என்பதால் உண்மையிலேயே பெருமைப்படுகிறேன். என்னம்மா பெருமைப்படுற, என்னம்மா உன்னை உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2022இல் first day college, first day கிளாஸில் ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிற ஒரு பதட்டத்தோட பயத்தோட அப்போ சொல்கிறாங்க, உன்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோமா அப்படின்னு. I'm Abirami from Thiruvarur, சரி அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மேம் சொன்னாங்க, உன்னோட டேலண்ட் என்ன, அதை பற்றி சொல்லு அப்படின்னாங்க. நமக்கு இது டேலண்ட்டு? ஃபஸ்ட்டு வந்து சொன்னேன், எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் மேம், தமிழ் பேசுகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் பேசுறதுனா அபிராமி தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இங்கே வரைக்கும் நிற்க வச்சுருக்காங்க.
இந்த காலேஜ் ஒரு மனுஷனை எப்படி உயர்த்தும் அப்படின்றதுக்கு நான் ஒரு உதாரணம், உங்க முன்னாடி நிக்கிற ஒரு உதாரணம். எனக்கு பேச ஏத்தி நிக்க வச்சு என்னை இவ்வளோ தைரியமா பேச வச்சது இந்த PPG college of nursing அப்படின்னு சொல்றதுல நான் தலை நிமிர்ந்து ரொம்ப பெருமை கொள்றேன்.
For his inspiring presidential address our young students with his thoughtful words. I thank Dr. Ashok Kumar sir, consultant pediatrician in Ashwin Hospital.
Much. Nursing college.